இப்போ நம்ம ரமலான் மாதத்தில் வந்து 30 நோன்பு நோற்று, அது பின்னால் ஷவ்வாலில் 6 நோன்பு நோற்றா ஒரு வருடம் நோன்பு நோற்ற நன்மை கிடைக்கும்னு சொல்கிறோம்.
ம்
இப்போ பெண்கள் வந்து இந்த ருக்குதுரி டைமில் நம்ம நோன்பு வைக்க மாட்டேங்கிறோம். அதுக்கப்புறம் வந்து 6 நோம்புல வந்து இந்த கலாவையும் சுன்னத்தையும் சேர்த்து நியத்து வைத்து பிடித்தா இந்த நன்மை கிடைக்குமா, அல்லது முதல்ல இந்த கலாவை பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த ஷவ்வால் மாதத்துல தொடர்ந்து இந்த 6 நோன்பு சுன்னத்தை நோன்பு பிடிச்சா இந்த நன்மை கிடைக்குமான்னு சொல்லுங்க.
சரி, அதற்கு விளக்கம் தருவாங்க.
சரி, இப்போ சகோதரருடைய கேள்வி ஒரு வித்தியாசமானது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் சாம ரமலான் சும்ம அத்பஅஹு சித்தம் மின் ஷவ்வால் ஹதீஸ்ல வரும். அதாவது ரமலானுடைய நோன்பை முடிச்சுட்டு 6 நோன்பு யார் வைக்கிறாங்களோ அவர் வருடம் முழுவதும் நோன்பு வைத்தவரை போன்று கருதப்படுவார் ஆவார்.
நோன்பு நோற்ற நன்மை
குறைந்தபட்சம் 36, ஏறக்குறைய 35 அல்லது 36 நாள் ஆயிரும்.
36
குறைந்த 1க்கு 10, 1க்கு 10னா அப்போ 360, 36 × 10 360 நாள். ஒரு வருடத்திற்கு 365 நாள் சூரிய கணக்கின் அடிப்படையில். ஆனா நம்மளுடைய இஸ்லாமிய ஆண்டுங்கிறது ஹிஜ்ரி சந்திர கணக்கு அடிப்படையாக கொண்டது. 354 அல்லது 355 நாட்கள் தான் வரும்.
வரும்,
அப்ப அல்லாஹ் 1க்கு குறைந்தபட்சம் 10 கொடுக்குறான். நீங்க ரமலான்லயும் நோன்பு வச்சுட்டு 6 நோன்பு சேர்த்து வச்சுட்டீங்கன்னு சொன்னா வருடம் முழுவதும் நோன்பு வச்சதாக வரும். அப்ப அது சரி. அப்ப பெண்கள் எங்களுடைய நிலை என்ன அப்படின்னு அவங்க கேட்கறாங்க. இவங்களுக்கு விடுபடக்கூடிய நோன்பு அப்ப அவங்க கலா செய்யறாங்க. கலாவை 6 நோன்புல செஞ்சுட்டா ரெண்டுமே சேர்ந்து 6 நோன்புல கலா வச்சிடறோம். அப்ப எது விடுபட்டு போகும்? அந்த 6 நோன்பு விடுபடுகிறது.
விடுபடும்,
அல்லது கலாவுடைய 6 நோன்பு வச்சுட்டு அதுக்கு அடுத்து என்ன செய்யறது? கலா செய்யறது. அல்லது கலாவுடைய நியத்து செஞ்சுட்டு அப்புறம் 6 நோன்பை வைக்கிறது.
கலாச்சாரம்
இப்ப இதுல எது சிறந்தது, முழுமையான நன்மை கிடைக்கும் அப்படின்னு கேட்டா, பொதுவாக இது ரமலானுடைய ஃபர்ஸ்ட், அதாவது உபரி வணக்கங்களுக்கு முன்னால கடமையை நிறைவேற்றிக் கொள்வது முதல்ல. அந்த அடிப்படையில் பார்த்தோம்னு சொன்னா ரமலான் முடிந்தவுடன் நீங்கள் கலாவுடைய நியத்து செய்து கொள்வது ஏற்றமானது. கலாவுடைய நியத்து செய்தீர்கள், அதுல அல்லாஹு தாலா அல்லாஹ் கருணையாளன், அல்லாஹ் என்ன செய்வான், அந்த கலாவையும் நிறைவேற்றி விடலாம். அந்த 6 நோம்புடைய பீரியடுங்கிறதுனால அதற்குரிய சவாபையும் சேர்த்து தரலாம்.
தந்து விடுவோம்.
அல்லது உங்களுக்கு சக்தி இருக்கிறது, தாக்கத்து இருக்கு, ஆர்வமும் ஆசையும் இருக்கு, நான் கலா மட்டும் இப்போ நான் வைக்கிறேன், இதுக்கடுத்து நான் 6 நோன்பு தனியா நான் அதுக்கடுத்து நான் பிடிச்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னா அது தடை செய்யப்பட்டது அல்ல, அது ஏற்றமானது தான். அது எந்த விதமான குறையும் அல்ல, ஏற்றமானது தான். சவாபை பொறுத்தவரை அல்லாஹ் தஆலா நம்முடைய நியத்தை பார்க்கிறான். ரப்பு கருணையாளன், அவன் எப்படி தரணுமோ அப்படி தருவான்.
அப்படி
அது குறைவாக இருந்தாலும் சரி அல்லாஹ் தஆலா முழுமையாக என்ன செய்யலாம், தரலாம்.
பார்க்கலாம்.
அது ரப்புடைய கருணையை பொறுத்தது.